வணக்கம். நிகழ்வில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்க வளமுடன் நண்பர்களே. நேய வீடியோவில் அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு அக்களையும் பிடிச்சிட்டு டேப்பில் ஸ்டார்டிங்லேருந்து சுற்றளவு இருபது இன்ச்சு இருக்குது. அப்புறம் உயரம், ஷோல்டர், அப்புறம் இந்த டாட்டில் நடு சென்டரை பிடிச்சிட்டு உயரத்தை பார்த்தோம்னா உயரம் பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ இருபது இன்ச்சு சுற்றளவு இருந்துச்சு. அதில் பாதி பத் பத்து இன்ச்சு, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். பதினொன்றரை இன்ச்சு சுற்றளவு எடுத்திருக்கேன். அப்புறம் மடிப்புக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு பதினஞ்சு இன்ச்சு உயரம் வச்சுக்குவோம். அப்புறம் இந்த ரெண்டு சைடு கைக்குழி அளவு நேரே எப்படி மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸ் இப்படி போடுங்க. ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஷோல்டர் அளவுலேருந்து கால் இன்ச்சு தையலுக்காக, அப்புறம் இங்கேயும், அப்புறம் அக்கிள், அப்புறம் இங்கேருந்து கழுத்து, கழுத்தோட உயரம்.
அவ்வளோதான், கழுத்தோட சுற்றளவு. இப்போ பின்துண்டு முடிஞ்சு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட முன்பாகம் ஷோல்டர்லேருந்து இந்த டாட்டர் வரைக்கும் பிடிச்சிட்டு டைட்டாக அளந்துக்கோங்க. பதிமூணு இன்ச்சு இருக்குது. தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு ப்ளவுஸோட உயரத்தை அளந்துக்கலாம். பதிமூன்றரை. அப்புறம் இந்த பின்துண்டை அப்படியே போட்டுட்டு கை குழி வளைவு வரைஞ்சிக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட முன் கழுத்து கொஞ்சம் தையலுக்காக மேலே கொஞ்சம் ஹைட் விட்டுட்டு உயரத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுத்து வரைஞ்சிக்கோங்க.
அப்புறம் இந்த சைடு டாட் பிடிக்கிறதுக்கும் சைடு கட் பண்ணுறது நாலு இன்ச்சு இருக்குது. டாட்டுக்காக ஒரு அரை இன்ச்சு, நாலரை. அப்புறம் சைடு அஞ்சரை. அப்புறம் இந்த டாட்லேருந்து இந்த தையல் வரைக்கும் நாலு இன்ச்சு. அப்புறம் இந்த டாட்டோட ஹைட்டு ரெண்டரை இன்ச்சு. அதுக்கப்புறம் டாட்டோட அவங்களுடைய டாட்டை எத்தனை இன்ச்சு பிடிக்கணுங்கிறது அளவு ஒன்றே கால் இன்ச்சு. இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒன்றே கால் இன்ச்சு எடுத்த பிறகு இந்த லைன்லேருந்து இந்த பக்கமும் வரைக்கும் இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ கையோட சுற்றளவு கையோட உயரம் அஞ்சரை இன்ச்சு, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு, ஏழு இன்ச்சு உயரம், சைடு மூணு இன்ச்சு, நாலரை, சுற்றளவு ஏழரை இன்ச்சு, தையலுக்காக ஒன்றரை. கை கட் பண்ணியாச்சு. இப்போ பட்டி எடுத்துக்கலாம். பட்டிக்கோட உயரம் எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்து அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு இருக்குது. மடிப்புக்காக ஒன்றரை இன்ச்சு போனப்போ மூன்றரை. மூன்றரை தையலுக்காக ஒரு இன்ச்சு, நாலரை இன்ச்சு உயரம். சுற்றளவு பதினொன்றரை எடுத்திருக்கோம். டாட்டு பிடிச்சி போக பத்தரை இன்ச்சு சுற்றளவு வச்சு இந்த பக்கம் நாலரை, ஒரு மூன்று இன்ச்சு தள்ளி நாலு இன்ச்சு, அதுக்கப்புறம் இப்படி ஒரு வளைவு வரைஞ்சி பட்டி வெட்டிக்கோங்க. அதெல்லாம் முடிஞ்சது. அவ்வளோதான் நண்பர்களே, நீ வீடியோ முடிஞ்சது. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்கள் சந்தேகத்தை கிளியர் பண்ணுறோம். வாழ்க வளமுடன். நன்றி.